நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 30 சென்ட் ஒரு அளவான ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கிணத்துக்கடவு தாண்டி அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா தாமரக்குளம். அங்கேருந்து கிழக்கு சைடு கரெக்டாக 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீட்டாக அமைஞ்சிருக்கு. மெயினாக வந்து உள்ளே வந்து தென்னை மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய தென்னை மரங்கள் ஒரு 4-5 தென்னை மரங்கள், மற்ற எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சுருக்காங்க. தண்ணிக்கு வந்து எதுவுமே கிடையாது, பிளைன் லேண்டாக தான் இருக்குது. பட்ஜெட் வைஸாக பார்க்குறவங்க ஓரளவு கம்மியாக பேசி பண்ணி கொடுக்கலாம். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஓனர் கேட்குற ரேட்டு சென்ட்டுக்கு வந்து 1,10,000 ரூபாய் கேட்குறாரு. ஆனால் இந்த ஏரியாவில் ஒரு சென்டின் விலை 1,50,000 ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஏரியாவில் கம்மியாக கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள். இடம் ஏரியா நம்மளுக்கு ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸ்க்கு செட் ஆகும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம இந்த இடம் செட் ஆகும்னு நினச்சிங்கன்னா இவங்க சொல்கிற ரேட்டில் இருந்தும் இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் கம்மியை அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.